வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளியருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்னி மார்னிங் வந்து டெய்லி ஒரு ஹெல்த் ட்ரிங்க் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மார்னிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்கு சட்டுன்னு ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். என்னென்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ யம்மியாக இருக்குது. இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு வந்து மாதுளை பழ முத்துக்கள், மாதுளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, கலர் ஏற்றாமல் இருக்குது பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது பேரிச்சம்பழம், ஃப்ரெஷ்ஷாக உடைச்ச தேங்காய் வந்து ஒரே ஒரு சில்லு வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா மாதுளை பழத்துலேயும் வந்து ஸ்வீட் இருக்கும், நம்ம இதுலேயும் பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழத்துலேயும் ஸ்வீட் இருக்கும். இது எதுவுமே நீங்கள் வந்து சுகர் வந்து தனியாக ஆட் பண்ண வேண்டியதில்லை. எல்லாமே வந்து ரத்த விருத்திக்கு அதிகமாக தேவையானது. அதாவது பேரிச்சம்பழமும் மாதுளை முத்துக்களும் பிளட் ரத்தம் வந்து கம்மியாக இருக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி மட்டும் விட்டுருக்கேன். விட்டுட்டு மிக்சியில் வந்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இது ஸ்மூத்தி மாதிரி அப்படியே குடிக்கணும். நீங்கள் வந்து வடிகட்டக்கூடாது. அப்போ தான் நமக்கு சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். பாருங்கள், அடித்தாச்சு, அவ்வளோதாங்க. சட்டுன்னு 2 நிமிஷம்தான். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.